அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி 8ஆம் நாள். ஆடி 8ஆம் நாளுக்குரிய கோலம் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆடி மாதம் முழுவதும் என் சேனலில் வந்து கோலம் அப்லோட் பண்ணுவேன்னு நான் சொல்லியிருந்தேன். அது மாதிரி ரெகுலராக நான் எப்போவுமே கோலம் அப்லோட் பண்ணுவேன். இந்த 7 நாளுமே நல்ல சப்போர்ட் இருந்தது. இன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறவங்க அந்த என்னோடய சேனலில் போய் 7 நாளுக்குரிய கோலமும் பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே வீடியோவோட கடைசியில் ஏதாவது ஒரு சமையல் குறிப்பு, ஏதாவது ஒரு வீட்டு டிப்ஸ் அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் வீடியோ பாருங்கள்.
என்ன டிப்ஸ்னால், லேடிஸ்க்கு
இம்பார்ட்டண்டான ஒரு டிப்ஸுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வெங்காயம் எல்லாம் உரிக்கும் பொழுது ரொம்பவே கண்ணெரியும், நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. நிறையா உரிக்கணும்னா அது ஒரு பெரிய வேலையாக இருக்கும் நம்மளுக்கு. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எதுனாலுமே நல்லா சுடுதண்ணியில் ஒரு 2 நிமிஷம் போட்டுட்டு மறுபடியும் ஒரு குளுந்தண்ணியில் போட்டு எடுத்து தொளிச்சோம் அப்படின்னா ஈஸியாக தொளிச்சிடலாங்க. நைட்டே நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த ஈரப்பதம் இருக்காது. நைட்டே போட்டு தொளிச்சு நம்ம பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய இந்த நான்வெஜ் எல்லாம் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா 1 கிலோ வெங்காயம் பக்கம் நம்ம தொளிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி டிப்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இல்லை ரெகுலராகவே கண் எனக்கு ரொம்ப எரியும் கொஞ்சமாக வெங்காயம் உரிச்சாலே அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.